அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 75. அரண். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 741 ஆற்று பவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்த போற்று பவர்க்கும் பொருள். ஆற்றல் உடையவருக்கு இன்றியமையாத கோட்டை. அஞ்சுபவருக்கும் தற்காப்பிற்கு சிறந்தது. 742 மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடைய தரண். கருநீலக் கடலும் நிலமும் மலையும் குளிர்ந்த நிழற்காடும் கொண்டது கோட்டையாகும். 743 உயர்வகலம் திண்மை அருமையின் நான்கின் அமைவரண் என்றுரைக்கும் நூல். உயரம், அகலம், உறுதி, அடைவதற்கரியது. நான்கும் அமைவது அரணென்கிறது நூல்கள். 744 சிறுகாப்பிற் பேரிடத்த தாகி உறுபகை ஊக்கம் அழிப்ப தரண். சிறிய காவலெல்லையுடைய பெரிய நாடு பகைவரின் நம்பிக்கையை அழிக்கும் அரணாகும். 745 குளர்கருதாய்க் கொண்ட கூழ் தாகி அகத்தார் நிலைக்கரிதாம் நீரது அரண். கைப்பற்றரியதாக உணவு கிடங்கு நிறைந்த மக்கள் பாதுகாப்புடன் இருக்கலரிதானதே அரணாகும். 746 எல்லா பொருளும் உடைத்தாய் இடத்துதவும் நல்லாள் உடையது அரண். அனைத்து பொருளும் கொண்டதாய் உதவிக்காக்கும் நல்ல வீரர்கள் உடையது அரணாகும். 747 முற்றியும் முற்றா தெரிந்தும் அறைப்படுத்தும் பற்றற்கரியது அரண். சூழ்ந்தும் சூழாது போரிட்டும் வஞ்சித்தும் பகைவரால் கைப்பற்ற முடியாதது அரணாகும். 748 முற்றாட்சி முற்றி எவரையும் பற்றாட்சி பற்றியார் வெல்வது அரண். வலிமையுடன் சூழ்ந்து முற்றுகையிட்டோரையும் தப்பிக்க விடாது தன் நாட்டினரையும் வெல்லச் செய்வது அரண். 749 முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீரெய்தி மாண்ட தரண். போர்முகப்பில் பகைவரழிய முதற் போரிலேயே வெல்லும் பெருமிதம் உடையதே அரண். 750 எனைமாட்சித் தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். அரண் எத்தகைய பெருமை உடையதாயினும் செயல்திறம் இல்லாதவரிடம் இருக்கும்போது பாதுகாப்பில்லை. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.